அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் உங்கள் அன்பு நண்பன் தேவாவின் இனிய வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில பல இடங்கள்ல நம்மளுடைய முன்னோர்கள், நம் உடன் வசிக்கும் பெரியோர்கள் அவருடைய அறிவுரைகளை நாம நிறைய இடத்துல கேட்டிருப்போம், கேட்டு அதுபடியும் நடந்திருப்போம். சில இடங்கள்ல அதை தவறவும் விட்டிருப்போம். அந்த வகையில வாழ்க்கையில நாம கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான கொள்கைகளா புத்தர்களுடைய கொள்கைகளை நாம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த ponmozhigal ஐ உங்களோட நான் பகிர்ந்துக்கலாம்னு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில வேற எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து Buddha சொல்றார். அமைதி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நாம நிறைய வேலைகளை செய்வோம், நிறைய ஒலிகளை நம்ம காதுக்குள்ள கேட்போம், நிறைய பிரச்சனைகளை நம்ம மனசுக்குள்ள அனுப்புவோம். ஆனா இதையெல்லாம் தாண்டி இரவு ஆனதும் நம்ம தூங்கணும் அப்படின்னு நினைப்போம். தூங்கும்போது எவ்வளோ அமைதி இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுல இருக்கிற சந்தோஷம், நிம்மதி நிறையவே இருக்கும். சரி, இந்த அமைதியை வந்து நம்ம எந்த இடத்துல உபயோகப்படுத்தலாம்? நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனை நடக்கும். அந்த பிரச்சனை நடக்கிற இடத்துல, ஒரு தேவையற்ற வீண் விவாதங்கள் நடக்கிற இடத்துல உங்களை ப்ரூவ் பண்ணணும், உங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு நீங்க எதுக்குமே போராடாதீங்க. எவ்வளோ அமைதியா இருக்க முடியுமோ அவ்வளோ அமைதியா இருங்க. நிறைய கேட்டுக்கோங்க. அந்த அமைதி வந்து அந்த நேரத்துல உங்களுக்கு சந்தோஷம் தரலனாலும் அது கடந்த பிறகு நிச்சயமா உங்களுக்கு சந்தோஷம் தரும். நாம அமைதியா இருந்தது ரொம்ப நல்லதுக்கு தான் அப்படின்றத நீங்க உணர்வீங்க. அதனால மறுபடியும் சொல்றேன், அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில வேற எதுவுமே இல்லைங்க. Buddha சொன்ன இந்த ponmozhigal ஐ நம்ம வாழ்க்கையில கடைபிடிப்போம், சந்தோஷமா இருப்போம். மீண்டும் ஒரு அற்புதமான ponmozhigalோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.